அரசியல் சட்டத்தை மாற்ற 400 இடங்களை பிடிக்க வேண்டும் என்று பாஜக எம்பி பேசியிருப்பதன் மூலம் மோடியும் அவரது சங் பரிவாரத்தின் நோக்கம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக Congress முன்னணி தலைவர் Rahul Gandhi குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள Rahul Gandhi, பிரதமர் NarendraModi மற்றும் பாஜகவின் உண்மையான இலக்கே அம்பேத்கரின் அரசியல் அமைப்பை அழிப்பது மட்டுமே என கூறியுள்ளார். பாஜக எப்போதும் நீதி, சமத்துவம், மக்கள் உரிமை மற்றும் ஜனநாயகத்தை வெறுக்கும் அமைப்பு என Rahul Gandhi கடுமையாக விமர்சித்துள்ளார். அரசியல் சட்டத்தை மாற்ற 400 இடங்களை பிடிக்க வேண்டும் என்று பாஜக எம்பி பேசியிருப்பதன் மூலம் மோடியும் அவரது சங் பரிவாரத்தின் நோக்கம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக Congress முன்னணி தலைவர் Rahul Gandhi குற்றஞ்சாட்டியுள்ளார். சமூகத்தை பிளவுபடுத்தி, ஊடகங்களை அடிமையாக்கி, பேச்சுரிமையை அடக்கி, தன்னாட்சி அமைப்புகளை சிதைத்து ஜனநாயக இந்தியாவை சர்வாதிகார நாடாக மாற்றி எதிர்க்கட்சியே இல்லாமல் செய்வது பாஜகவின் இலக்கு என Rahul Gandhi பதிவிட்டுள்ளார். பாஜகவின் இந்த சதி திட்டத்தை முறியடித்து சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மாபெரும் தலைவர்களின் கனவுகளை காக்க பாடுபட வேண்டும் என்றும் Rahul Gandhi கூறியுள்ளார். இறுதி மூச்சு உள்ளவரை கடைசி வரை போராட வேண்டும் என்றும், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் என அரசியலமைப்பை காக்கும் வீரர்கள் அனைவரும் குரல் எழுப்ப வேண்டும் என்றும் Congress முன்னணி தலைவர் Rahul Gandhi சூளுரைத்துள்ளார். அரசியல் சட்டத்தை மாற்ற 400 இடங்களை பிடிக்க வேண்டும் என்று பாஜக எம்பி பேசியிருப்பதன் மூலம் மோடியும் அவரது சங் பரிவாரத்தின் நோக்கம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக Congress முன்னணி தலைவர் Rahul Gandhi குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள Rahul Gandhi, பிரதமர் NarendraModi மற்றும் பாஜகவின் உண்மையான இலக்கே அம்பேத்கரின் அரசியல் அமைப்பை அழிப்பது மட்டுமே என கூறியுள்ளார். பாஜக எப்போதும் நீதி, சமத்துவம், மக்கள் உரிமை மற்றும் ஜனநாயகத்தை வெறுக்கும் அமைப்பு என Rahul Gandhi கடுமையாக விமர்சித்துள்ளார். அரசியல் சட்டத்தை மாற்ற 400 இடங்களை பிடிக்க வேண்டும் என்று பாஜக எம்பி பேசியிருப்பதன் மூலம் மோடியும் அவரது சங் பரிவாரத்தின் நோக்கம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாக Congress முன்னணி தலைவர் Rahul Gandhi குற்றஞ்சாட்டியுள்ளார். சமூகத்தை பிளவுபடுத்தி, ஊடகங்களை அடிமையாக்கி, பேச்சுரிமையை அடக்கி, தன்னாட்சி அமைப்புகளை சிதைத்து ஜனநாயக இந்தியாவை சர்வாதிகார நாடாக மாற்றி எதிர்க்கட்சியே இல்லாமல் செய்வது பாஜகவின் இலக்கு என Rahul Gandhi பதிவிட்டுள்ளார். பாஜகவின் இந்த சதி திட்டத்தை முறியடித்து சுதந்திரத்திற்காக பாடுபட்ட மாபெரும் தலைவர்களின் கனவுகளை காக்க பாடுபட வேண்டும் என்றும் Rahul Gandhi கூறியுள்ளார். இறுதி மூச்சு உள்ளவரை கடைசி வரை போராட வேண்டும் என்றும், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் என அரசியலமைப்பை காக்கும் வீரர்கள் அனைவரும் குரல் எழுப்ப வேண்டும் என்றும் Congress முன்னணி தலைவர் Rahul Gandhi சூளுரைத்துள்ளார்.